மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வடலூர் பஸ் ஸ்டாண்டு புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க இடிச்சிட்டு. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சுனாமி லாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வடலூர் பஸ் ஸ்டாண்டு வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருந்தது. அதுவும் மழையில் இப்போ இடிச்சிட்டு புதுசாக கட்டுறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக கட்டுறாங்க பாருங்கள். கீழே வந்து ஒரு ஐம்பது கடை, மேலே ஒரு ஐம்பது கடை வச்சு கட்டுறாங்க. பார்க்க அப்படியே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இன்னும் திறப்பு விழா கொண்டாடல, இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வடலூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் இப்போ கட்டுற பஸ் ஸ்டாண்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். இப்போ தான் ஆர்ச்சு முத கொண்டு செஞ்சுட்டு தான் ஆர்ச்சு பாருங்கள். வடலூர் பஸ் ஸ்டாண்டில் புதுசாக கட்டுற ஆர்ச்சு இப்படி தான். இங்கே சனிக்கிழமை சந்தை இருக்குது, வள்ளலார் கோவில் இருக்குது. அதாவது பிப்ரவரி மாதம் வந்து தைப்பூசம் இருக்கும். நல்லா கிராண்டாக இருக்கும், நல்லா கூட்டம் வரும். எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க, லாங்லேருந்துலாம் வருவாங்க. நீங்கள் வந்து வடலூர் பூசம் தைப்பூசம் வந்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி தான் இருக்குது வடலூர் பஸ் ஸ்டாண்டு. இப்போ கட்டிகிட்ருக்காங்க. எத்தனை பேர் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வடலூர் பூசத்துக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்க, அந்த கடத்தெருவெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். இந்த பக்கம் கடலூர்னு வந்த ரோட்டும் அந்த பக்கம் விருத்தாச்சலம் ரோடும் ஃபுல்லாக இருக்கும். திருச்சி, பண்ருட்டி, பெங்களூரு அங்கேருந்துலாம் வருவாங்க. பாண்டிச்சேரி, சிதம்பரம், இது இங்கேருந்துலாம் வருவாங்க. இதுதான் அந்த பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். இப்போ இப்படி தான் இருக்குது. உள்ளே எவ்வளோ கடை கட்டியிருக்காங்க பாருங்கள். ஆனால் கீழே கடையே இவ்வளோ கடை கட்டியிருக்கு, வரமாட்டாங்க. மேலே வேறு கடை கட்டுங்க. மேலே லாட்ஜு கட்டியிருந்தா கூட சி சிங்கிளாக டபுளு த்ரிபிளு ஃபோர்னு அப்படி கட்டியிருந்தா கூட வந்துருப்பாங்க. ஏன்னா பூசப்போ லா புக் பண்ணி லாட்ஜ் இது பண்ணியிருப்பாங்க. கீழேயே ஒரு நூறு கடை இருக்கும், மேலேயும் அதே மாதிரி கடை. கீழே கடையே அவ்வளோ கடை வராது. அப்புறம் எப்படி மேலே போவாங்கன்னு தெரில, என்ன ஐடியாவில் கட்டுறாங்கன்னு தெரில, ஒன்றும் புரியல. மேலே லாட்ஜு கட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அவங்க என்னமோ கீழேயும் கடை கட்டுறாங்க, அதே மாதிரி மேலேயும் கடை கட்டுறாங்க. இந்த கடை வந்து கீழ் கடையே ஃபுல்லாகாது, அவ்வளோவும் காலியாக இருக்கும். மேலே எப்படி போவாங்கன்னு தெரில, என்ன ஐடியாவில் கட்டுறாங்கன்னு தெரில. லாட்ஜு கட்டியிருந்தால் ஈஸியாக இருக்கும். சிங்கிளு, டபுளு, த்ரிபிளு அது மாதிரி கட்டியிருந்தாங்கன்னா வர வந்து தைப்பூசம் அப்போ வரவங்களுக்கு வசதியாக இருந்திருக்கும். ஆனால் இப்படி பண்ணிட்டாங்க. எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். இதுதான் நாலு முக்கு ரோடு, வடலூர் ரோடு இதுதான். எத்தனை பேர் இங்கே வந்திருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். இங்கேருந்து சிதம்பரம், விருத்தாச்சலம், கடலூர், பண்ருட்டி அப்படி போகலாம் இந்த வழியில். இதுதான் வடலூர் மெயின் வந்து அந்த நாலு முக்கு ரோடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரோடு இதுதான். நாலு முக்கு ரோட்டில் எட்டு முக்கு ரோடு இப்படி தான். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சுனாமி லாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பஸ் ஸ்டாண்ட் வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பஸ் ஸ்டாண்டு புது பஸ் ஸ்டாண்டை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வடலூரை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பூசத்துக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye friends.